வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இந்த தொடரில் ரோல் மாடல்ஸ் பற்றி பார்த்து வருகிறோம். இந்த தொடரில் நாம் பார்க்க இருக்கும் ரோல் மாடல் டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள். டாக்டர் அப்துல் கலாம் பற்றி நம்முடன் உரையாட மூன்று மாணவர்கள் வந்திருக்கிறார்கள். அறிமுகம் செய்து கொள்வோம்.
வணக்கம் சார், என் பேர் ஸ்ரீலேகா.
வணக்கம் சார், என் பேர் ஹர்ஷினி.
வணக்கம் சார், என் பேர் ஷம்செல் பௌஜியா.
அருமை. டாக்டர் அப்துல் கலாம் இந்த பெயரை கேள்விப்பட்டவுடன் என்ன நினைவுக்கு வருது?
நம்ம இந்தியாவோட பதிமூணாவது குடியரசு தலைவராக இருந்திருக்கிறாரு. அவர் வந்து நம்ம இந்தியாவோட அக்னி நாயகனும் சொல்லுவாங்க. அவர் வந்து நம்ம இளைஞர் இளைஞரோட எழுச்சி கோலாவும் இருந்திருக்கிறார் சார்.
நிச்சயமா இந்தியாவின் முன்னாள் குடியரசுத் தலைவர், பீப்புள்ஸ் பிரசிடென்ட் என்று பாராட்டப்பட்டவர். அது மட்டுமல்ல, இளைஞர்களுக்கு மிக பெரும் உத்வேகம் தந்தவர். அவருடைய வாழ்க்கையாலும் அவருடைய எழுத்துக்களாலும் அவருடைய பேச்சுக்களாலும். ஸோ அதை பற்றி விரிவாக பார்க்க இருக்கிறோம். ஒன்று பார்க்கலாம்.
சார், டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாமோட பள்ளி காலம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க sir.
Doctor Abdul Kalam nineteen thirty ஒன்ல ராமேஸ்வரம் தீவில் பிறக்கிறார். அவருடைய தந்தை படகு வாடகைக்கு விடும் ஒரு தொழிலை செய்து வந்தவர். அவருடைய குடும்பம் அதற்கு முன்பு ஒரு பெரும் பணக்கார குடும்பமாக இருந்த போதும் பல காரணங்களால் அது வந்து ஒரு ஆல்மோஸ்ட் ஏழ்மை நிலைக்கு வந்துட்டாங்க. ஸோ ஒரு அவருடைய சிறு வயதுங்கிறது ஒரு ஏழ்மையான குடும்ப வாழ்க்கை தான். பல நாட்கள் தன்னுடைய தாய் பட்டினி இருந்து குழந்தைகளுக்கு உணவு தந்ததாக பல இடங்களில் குறிப்பிடுகிறார். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை தான். ஒரு பத்து வயது வரும்போது தினசரி பேப்பர்களை விநியோகிக்கும் ஒரு பேப்பர் பாய் பணி செய்கிறார். சரியா? பட் என்னன்னா அந்த வயசுல ஒரு வாசிக்கும் ஆர்வம் அவருக்கு தீவிரமா இருந்தது. பேப்பர்ஸ் போடும்போதே அவர் சொல்லாரு, பேப்பர் கட்டு வந்து இறங்கின உடனே முதல்ல பிரிச்சு பார்த்து தினமணி பேப்பரை வெளியில எடுப்பேன். தினமணி பேப்பர்ல இப்போ ரெண்டாம் உலக போருக்கான ஆயத்த பணிகள், போர் விமானங்கள் பற்றி செய்திகள் இருக்கும். முக்கியமா அப்ப இருந்தே அவருக்கு வந்து விமானம் என பறக்கும் அறிவியல் இதை பற்றி ஒரு கியூரியாசிட்டி வந்துருச்சு. இதுக்கு தீனி போடுற மாதிரி அவருடைய ஆசிரியர், அவர் ஆரம்ப பள்ளி ஆசிரியர் ஒரு நாள் என்ன பண்ணார்னா கடற்கரை பகுதிக்கு கூட்டி செல்கிறார். அங்க வந்து கடற்கரையில நிறைய பறவைகள் அழகாக சிறகு விரித்து பறப்பதை காட்டி அதையும் விமான அறிவியலையும் ஒப்பிட்டு ஒரு பாடம் எடுக்கிறார். அது வந்து அவருக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன். அப்ப இருந்தே he decided, என்னுடைய ஃபியூச்சர், என்னுடைய கேரியர் வந்து பறக்கும் அறிவியல் தொடர்பாக இருக்கணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டார். இப்போ அவருடைய ஆசிரியர் கைட் பண்றாரு, உனக்கு இப்படி டேஸ்ட் இருக்கிறதுனா நீ வந்து காலேஜ் டேஸ்ல பிசிக்ஸ் பாடம் எடுத்து படின்னு சொல்லி கைட் பண்றாரு. அந்த அறிவுரையின்படி தான் அவர் வந்து கல்லூரி படிப்பையும் அமைத்துக் கொள்கிறார்.
சார், அவரோட கல்லூரி நாட்கள் எப்படி இருந்தது, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
அவருடைய பள்ளி ஆசிரியரே பிசிக்ஸ் சஜஸ்ட் பண்ணிட்டாரு. அதனால திருச்சியில சென்ட் ஜோசப் கல்லூரியில பிசிக்ஸ் பாடம் எடுத்து படிக்கிறாரு. ஸோ அவருடைய பறக்கும் அறிவியல் தாகத்துக்கு நல்ல தீனி போட்டது அந்த அந்த படிப்பு. அது முடிச்ச உடனே சென்னையில் மெட்ராஸ் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி எம்ஐடியில ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங் படிக்கிறார். முழுக்க அவருடைய கனவு முழுக்க பறக்கும் அறிவியல், பறக்கும் விஞ்ஞானம் அப்படிதான் இருந்தது. அங்கே எம்ஐடியில் படிக்கும்போது ஒரு இன்ட்ரெஸ்டிங் இன்சிடென்ட் சொல்றாரு. அவருடைய டீன் ஒரு அசைன்மெண்ட் கொடுக்குறாரு, ஒரு low cost aeroplane model design பண்ணி கொடுக்கணும் அப்படின்ட்டு. அவர் கலாம் தான் லீடர், ஒரு சின்ன டீம் ஒர்க் பண்ணுறாங்க. பட் டைம் எடுத்துகிட்டே இருக்கு. திடீர்னு ஒரு நாள் வந்து உங்களுக்கு த்ரீ டேஸ் தான் டைம், நீங்கள் முடிச்சாகணும், அப்படி இல்லைன்னா உங்களுடைய ஸ்காலர்ஷிப் கட் அப்படின்னு சொல்லி ஒரு கடுமையான நிபந்தனை விதிக்கிறார். ஸோ ஒரு டென்ஷனோட ஒர்க் பண்ணுறாங்க. But Kalam led the team and succeeded. So மூணு நாள் அந்த கெடு விதிச்ச டைமுக்குள்ளே முடிச்சிடறாங்க. அப்போது அந்த டீன் கூப்பிட்டு சொல்றாரு, உங்களுக்கு வந்து ஒரு டஃபஸ்ட் டாஸ்க் கொடுத்தேன், ஒரே ரீசன் ஒரு கடுமையான டைம் லிமிட்டுக்குள்ள வேலை செய்து பழக வேண்டும் என்பதற்காக அப்படின்னு. அதெல்லாம் தனக்கு ஒரு வாய்ப்பு அப்படின்னு தான் எடுத்துக்கிட்டாரு. ஸோ எம்ஐடி படிப்பும் அவருடைய ஃபியூச்சருக்கான ஒரு மிகச்சிறந்த அடித்தளத்தை கொடுத்தது.
சார், அவர் கல்லூரி படிப்பு முடிச்சதும் அவரோட வேலைக்கான நேர்முக தேர்வெல்லாம் எப்படி இருந்துச்சுன்னு கொஞ்சம் சொல்லுங்க சார்.
எம்ஐடி முடிச்ச உடனே அவருக்கு ரெண்டு நேர்முக தேர்வு தேர்வு வாய்ப்பு வருது. ஒன்று வந்து விமானப்படை தேர்வாகிறதுக்கான வாய்ப்பு, இன்னொன்று பாதுகாப்பு துறைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது டிஆர்டிஓன்னு சொல்லுவோம். டிஆர்டிஓல ஒரு இன்டர்வியூ வாய்ப்பு. இந்த ரெண்டு இன்டர்வியூ வாய்ப்பு கலாமுக்கு வருது. முதல்ல வந்து விமானப்படை வாய்ப்புக்காக போறாரு, டேராடூன் போறாரு. அங்க வந்து எட்டு பேரை செலக்ட் பண்றாங்க. கலாம் வந்து ஒன்பதாவது நபர். அவருடைய மார்க் வந்து நைன்த் பிளேஸ்ல இருக்கு. பட் எட்டு பேர் தான் செலக்டட். டாக்டர் கலாம் வந்து பெரிய எதிர்பார்ப்போட போனார். ஏன்னா அவருடைய ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் விமானப்படை தான், பறக்கும் அறிவியல் தான் அவருடைய ஆர்வங்கிறதுனால விமானப்படையில எப்படியாவது சேர்ந்துடணும்னு போனாரு. பட் எட்டு பேரை செலக்ட் பண்ணாங்க. ஒன்பதாவது நபரான கலாம் நிராகரிக்கப்பட்டார். மிகப்பெரிய தோல்வி, அந்த இளம் வயதில் ஒரு பெரும் தோல்வி. அவரால் தாங்கிக்கவே முடியல. பஸ் ஏறி போறாரு. அப்போ ரிஷிகேஷ் போகும்போது ஒரு ஆசிரமம் போறாரு. அந்த ஆசிரமத்தில் இருந்த துறவி இவருடைய சோகமான முகத்தை பார்த்து கேட்கிறாரு, ஏன் இவ்வளவு சோகமா இருக்கிற அப்படின்னு சொல்லும்போது அப்போ கலாம் சொல்றாரு, இந்த மாதிரி விமானப்படையில எப்படியா சேர்ந்துடலாம்னு வந்தேன், ஒன்பதாவது இடம் தான் எனக்கு கிடைச்சது, எட்டு பேரை தான் அவங்க செலக்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அவர் சொன்னாரு, இந்த தோல்வியை பற்றி நீ ஒரு பொருட்டா எடுத்துக்காத. ஒரு விஷயத்துல ஒரு தோல்வி வருதுன்னா உனக்கு வந்து யூனிவர்ஸ் வந்து வேற டிசைன் வச்சிருக்கு அப்படின்றத அர்த்தம். அதனால உன்னுடைய லட்சியத்துல தொடர்ந்து ஆர்வத்தோடு முயற்சி பண்ண, ஒரு கட்டத்துல கட்டாயம் உனக்கு வெற்றி கூடி வரும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. தோல்வி மனப்பான்மை விட்டுரு அப்படிங்கிறதான் அவரு சொன்ன ஒரு பேசிக்கான விஷயம். அது ஒரு பெரும் நம்பிக்கை அவர் கொடுத்தது. அதனால அடுத்த முயற்சிகளுக்கு அவர் போனார்.
சார், அந்த விமான தேர்வுல அவர் வந்து ரிஜெக்ட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணாரு, அதை எப்படி ஃபேஸ் பண்ணாரு, எப்படி அதை ஓவர் கம் பண்ணாரு?
அதான் விமானப்படை தேர்வில் தோல்வி அடைந்தார்னு சொல்லி சொன்னோம். அதுல சோகம் அடைந்தார். அதுக்கப்புறம் தன்னம்பிக்கை பெற்றார். அதே நேரத்தில் அவருக்கு ரெண்டாவது வாய்ப்பு வந்தது. டிஆர்டிஓ பாதுகாப்புத்துறை ஆராய்ச்சி பிரிவில் ஒரு ஒரு ஆராய்ச்சியாளராக அவர் சேர்ந்தார். அவர் பெரிய ஒரு முக்கியமான சில அசைன்மெண்ட்ஸ், ஒரு ஹோவர் கிராஃப்ட்னு சொல்லுவோம் இல்லையா, தண்ணீரிலும் பயணிக்கும் தரையிலும் பயணிக்கும் ஒரு டிரான்ஸ்போர்ட் சிஸ்டம், அதுல ஒரு அருமையான டிசைன் உருவாக்குனாரு. அப்படி சில தொடர் முயற்சிகள். ஆனாலும் மீண்டும் மீண்டும் அவருக்கு ஒண்ணு பறக்கும் விமானம் தொடர்பாக அல்லது ராக்கெட் தொடர்பாக இந்த மாதிரி சிந்தனையே இருந்துட்டு வந்தது. அதுக்கேற்ப அவருக்கு ஒரு குறிப்பிட்ட கட்டத்துல இஸ்ரோல வேலை கிடைக்குது. ஏன்னா இங்கிருந்து டிஆர்டிஓல இருந்து இஸ்ரோவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறாரு. இஸ்ரோல ஒரு அற்புதமான குரு அவருக்கு, ஏன்னா டாக்டர் சதீஷ் தவான் சொல்லி இந்தியாவுடைய விண்வெளித்துறையின் தந்தைன்னு சொல்லலாம். அந்த அளவு ஒரு விஷனரி லீடர். அவருடைய கைடன்ஸ் கிடைக்குது. அந்த கைடன்ஸ்ல நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணி பல வெற்றிகள், சில தோல்விகள், இந்த தோல்விகளிலிருந்து மீண்டும் வெற்றி பெறுவது அப்படிங்கிறது இஸ்ரோல அவருடைய இயல்பா இருந்தது.
விஞ்ஞானி விக்ரம் சாராபாய் அப்துல் கலாம் இவங்களோட நட்பை பத்தி சொல்லுங்க சார்.
நான் சொன்னேன் இல்லையா, டாக்டர் கலாமுடைய குருவாக விக்ரம் சாராபாய் இருந்தார். விக்ரம் சாராபாய் ஒரு அற்புதமான மனிதர். என்ன இந்திய விண்வெளித்துறை உள்ளிட்ட பல துறைகளுக்கான ஒரு ஆராய்ச்சி விதைகளை போட்டவர் அவர். இந்தியாவின் மிகப்பெரிய ஆராய்ச்சி நிறுவனங்களுக்கான விதைகளை போட்டவர். கலாமுக்கு ஒரு நல்ல உந்து சக்தியா இருந்தார். சொல்லப்போனா எஸ்எல்வி த்ரீ ராக்கெட் லான்ச்சில் வந்து நீண்ட போராட்டத்துக்கு அப்புறம் அது லான்ச் ஆகுது. ஏன்னா பெரும் எதிர்பார்ப்பு நா நாடு முழுக்க எல்லா மீடியாவும் வந்திருக்கிறாங்க. எஸ்எல்வி த்ரீ லான்ச் ஆகி அப்படி போய் பே ஆஃப் பெங்கால்ல விழுந்துருது. கலாம் வந்து பெரிய ஷாக்ல இருக்காரு. ஏன்னா அவர் தான் ப்ராஜெக்ட் டைரக்டர். அப்போ மீடியா எப்படி எதிர்கொள்றாங்க ஒரு பயத்துல அச்சத்துல இருக்கிறாரு. அப்போ சதீஷ் தவான் என்ன பண்றாருன்னா, நீங்க இருங்க நான் ஃபேஸ் பண்றேன்னு சொல்லி மீடியாவை ஃபேஸ் பண்றாரு. அதுக்கு அடுத்த முறை மீண்டும் அடுத்த பட்ஜெட் வாங்கி அடுத்த தயாரிப்புகளோடு மீண்டும் வரும்போது அது பெரிய சக்சஸ் ஆகுது. அப்போ சதீஷ் தவான் என்ன சொல்றாரு, Kalam you face the press அப்படின்றாரு. ஸோ அதை வந்து கலாம் தன்னுடைய சுயசரிதையில் சொல்லுவார். அவர் வந்து அந்த அளவுக்கு ஒரு ரியல் லீடர் சதீஷ் தவான் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அது மட்டும் இல்லை, சதீஷ் தவான் கலாமுக்கு சொன்ன அறிவுரையே, ஏன்னா ஒண்ணுமே வேலை செய்யாத இருக்கிறவனுக்கு தோல்வியே வராது. வேலை செய்யணும்னு ஆரம்பிச்சா ஒரு பெரிய டாஸ்க் எடுத்தா தோல்வி வரும். தோல்வியிலிருந்து கற்றுக்கொண்டு முன்னேற வேண்டும். தோல்வி மனப்பான்மை உன்னை தோற்கடிக்க அலோ பண்ணாத அப்படிங்கிறது சதீஷ் தவான் சொன்ன ஒரு ஆலோசனை. கலாம் அதை என்னோடு என்ன இதோட ஒப்பிடுவார்னா, குறள், ஒரு அற்புதமான குறள், இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர், துன்பத்தை கண்டு துவண்டு விடாத மனிதர்கள் அந்த துன்பத்துக்கே துன்பம் கொடுப்பார்கள் அப்படிங்கிற ஒரு அற்புதமான குறள். இந்த குறளைத்தான் சதீஷ் தவான் அவருடைய வார்த்தையில சொல்லி சொன்னாருன்னு சொல்லி சொல்லுவாரு. அது மட்டும் இல்ல, தன்னுடைய இந்த இஸ்ரோ காலகட்டம் இருக்கு இல்லையா, அந்த ஏழு ஆண்டுகள் என்னுடைய உழைப்பின் போதெல்லாம் எனக்கு இந்த குறள் காதுல ஒலிச்சுட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். எப்பெல்லாம் தோல்வி வருதோ தயங்கி விடாதே, துவண்டு விடாதே, மீண்டும் மீண்டும் முயற்சி செய்தால் தோல்வியிலிருந்து கற்றுக்கொண்டால் வெற்றி அப்படிங்கிறதுக்கு இந்த குறள் ஒரு உந்து சக்தி, டாக்டர் சதீஷ் தவான் இன்னொரு உந்து சக்தி அப்படின்னு சொல்லி சொல்லுவார்.
சார், ஏவுகணை ஆராய்ச்சியில அவர் என்னென்ன சாதனைகள்லாம் பெற்றாரு சார்?
இந்தியாவின் பிரபலமான ஏவுகணைகள் அக்னி, ஆகாஷ், திரிசூல் இந்த மாதிரி பல ஏவுகணை ஆராய்ச்சிக்கு பின்னணியில் இருந்ததும் உந்து சக்தியாக இருந்ததும் டாக்டர் கலாம் தான். அதனால அவரை ராக்கெட் சயின்டிஸ்ட் என்றே பலரும் அழைக்கிறார்கள்.
பொக்ரான் அணுகுண்டு வெடிப்பு சோதனையில அவரது பங்கு என்ன சார்?
அதான் ஒரு கட்டத்தில் இந்தியா வந்து ரொம்ப அமைதியான நாடுன்னு இருந்த இமேஜை மாற்றி இது அணுகுண்டு சக்தி கொண்ட ஒரு நாடு நிரூபிக்கணுங்கிறதுக்காக இந்த பொக்ரான் அணுகுண்டு சோதனை நடத்தப்பட்டது. அந்த டீமுக்கும் ஒரு சயின்டிபிக் பேக்ரவுண்ட்ல இருந்தது டாக்டர் கலாம். அதை பற்றி சில சர்ச்சைகளும் உண்டு. பட் அது அவருடைய சாதனைகளில் ஒன்று அப்படியே என்றுதான் சயின்டிபிக் கம்யூனிட்டி இன்னைக்கும் பார்க்குது.
இந்தியாவின் குடியரசுத் தலைவரா அவரோட பங்கு எப்படி சார் இருந்தது?
டாக்டர் கலாம் வந்து இந்தியாவின் குடியரசுத் தலைவரானது எல்லாருக்கும் பெரிய மகிழ்ச்சி. ஏன்னா அவருடைய சிறு வயது ஆசைப்படியே பறக்கும் அறிவியலில் உச்சம் தொட்டார். ஒரு ஏவுகணை சாதனைகளும் சரி, என சேட்டலைட் விண்ணுக்கு அனுப்பும் சாதனைகளும் சரி, அடுத்தடுத்து சாதனைகள் புரிந்து ஒரு உச்சமான புகழை தொட்ட நேரத்தில் அவரை குடியரசுத் தலைவராக சஜஸ்ட் பண்ணப்போ கிட்டத்தட்ட எல்லா கட்சிகளும் எல்லா மனிதர்களும் எல்லா ஊடகங்களும் போற்றின. என அவர் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வரை இந்தியாவின் குடியரசுத் தலைவராக மிக பல சாதனைகளை செய்தார். ஒரு பக்கம் அவருடைய பொலிட்டிக்கல் கான்ட்ரிபியூஷன்ஸ், அதுல சில கான்ட்ரவர்சிஸ் இப்பவும் உண்டு. பட் அதை தாண்டி இந்திய இளைஞர்களை உத்வேகப்படுத்துவதில் மிகப்பெரிய சாதனையை செய்தார். அவர் குடியரசுத் தலைவராக இருந்த போதும் சரி, அதிலிருந்து ஓய்வு பெற்ற பிறகும் சரி, பல்வேறு கல்லூரிகள் பள்ளிகள் தேடி தேடி போய் பேசுவது, இன்ஸ்பயர் பண்றதுங்கிறது அவருடைய இயல்பா இருந்தது. அது உண்மையிலே இந்திய இளைஞர் சக்திக்கு ஒரு பெரிய உத்வேகத்தை கொடுத்தது.
சார், அப்துல் கலாமின் இறுதி கால நாட்கள் எப்படி இருந்துச்சு சார்?
அவர் வந்து குடியரசுத் தலைவராக இருந்த போதும் சரி, அதற்கு பிறகும் மாணவர்களை மோட்டிவேட் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான உத்வேகமிக்க மனிதராக இருந்தார். ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஷில்லாங் நகரில் நடந்த ஒரு கருத்தரங்கில் அவர் உரையாற்ற செல் சென்றிருந்தார். அப்போ படிக்கட்டு ஏற போகும் ஏறும்போதே அவர் கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் வந்தது. பட் சமாளிச்சு பேச தொடங்கினார். உரையாற்ற தொடங்கி ஒரு ஐந்து நிமிடங்களுக்குள் சரிந்து கீழே விழுந்தார். உடனடியாக அவரை மருத்துவமனை கொண்டு போனாங்க. அன்றைக்கு இரவே அவர் வந்து ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டதா அறிவிக்கப்பட்டது. நாடே சோகத்தில் மூழ்கியது. அவர் உடல் டெல்லிக்கு கொண்டு வரப்பட்டு அங்கே ஒரு அரசு மரியாதைகள் செய்யப்பட்டு மீண்டும் அவருடைய சொந்த ஊரான ராமேஸ்வரம் கொண்டு வரப்பட்டு அங்கே பெரிய திரளான மக்கள் இறுதி அஞ்சலி செலுத்த அவருடைய இறுதி பயணம் நிறைவு பெற்றது. டாக்டர் கலாம் ஒரு இந்தியாவுக்கு ஒரு எழுச்சிகரமான ரோல் மாடல். இதுல யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
டாக்டர் கலாமுடைய வாழ்க்கை பாடம் என்ன சார்?
டாக்டர் கலாம் அவர்களை இரண்டு முறை சந்திச்சு பேசியிருக்கிறேன். கடைசியாக அண்ணா யூனிவர்சிட்டி பற்றி ஒரு படம் எடுக்கும்போது அவரை சந்திச்சு உரையாடும் போது ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தார். அப்போ மாணவர்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய டிப்ஸ் என்னன்னு கேட்டப்போ ரொம்ப ஷார்ப்பா ஒரு விஷயம் சொன்னாரு.
Small aim is a crime, think big அப்படின்னு சொல்லுங்க, சொல்லிக் கொடுங்கன்னாரு. அது சின்ன சின்ன சாதாரண இலக்குகள் வச்சிருக்கிறது தப்பு, தப்புன்னு கூட சொல்ல குற்றம்ன்றார். அதனால திங்க் பிக், பெரிய பெரிய இலக்குகளை உருவாக்கி கொள்ளுங்கள் அப்படிங்கிறது அவர் சொன்ன முக்கியமான விஷயம். இன்னொரு முக்கியமான விஷயம், டிஃபீட் த டிஃபீட்டிஸ்ட் டெண்டன்சி. நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, திருக்குறள், இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர், துன்பத்தை கண்டு கலங்காதவர்கள் துன்பத்துக்கே துன்பம் கொடுப்பார்கள் அப்படிங்கிற விஷயம். குறளும் சொன்னதை தான் அவருடைய குருவான டாக்டர் சதீஷ் தவானும் சொன்ன விஷயம். துன்பத்தை கண்டு கலங்காதே, துன்பத்துக்கே துன்பம் கொடு, முன்னேறி செல் அப்படிங்கிறதான் டாக்டர் கலாம் சொன்ன முக்கியமான அறிவுரை. டாக்டர் கலாமுடைய முக்கிய மேற்கோள்கள் படி.
If you want to shine like a sun, first burn like a sun.
அதான், நீ வந்து சூரியனாக விரும்பினால் ஒரு சூரியனை போல என்ன தீப்பிழம்பாக மாறுவார். உன்னுடைய லட்சியம் வந்து ஒரு வெறியோ வெறிமிக்கதாக மாறணும், வெறி பிடித்த உழைப்பு வெறியோட மாறணும் அப்படிங்கிறதான்.
Dream is not that which you see while sleeping. It is something that doesn't not let you sleep.
அது ஒரு ரொம்ப ஃபேமஸான கோட். தூங்கும் போது வருவது கனவு அல்ல, கனவு என்பது தூங்கும் போது வர கனவை நான் சொல்லலை, உன்னை தூங்க விடாமல் செய்வதுதான் உண்மையான கனவு. லட்சியம்ங்கிறது உன்னை தூங்க விடாம பண்ணணுங்கிறது.
If four things are followed, having a great aim, acquiring knowledge, hard work, perseverance, then anything can be achieved.
அற்புதமான செய்தி. முதல்ல ஒரு உயர்வான லட்சியம், அடுத்து அந்த லட்சியத்தை அடைவதற்கான அறிவை வளர்த்து கொள்வதல், அடுத்து அதை நோக்கிய கடின உழைப்பு, கடைசியாக விடாமுயற்சி. இந்த நாலு இருந்தா யார் வேணாலும் ஜெயிக்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டாக்டர் கலாம் இந்திய இளைஞர்களுக்கான ஒரு அற்புதமான உத்வேகம் தரும் ரோல் மாடல். அவரிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். நாம் சொன்ன இந்த வாழ்க்கை பாடத்தை பயன்படுத்தி முன்னேற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.